யாதேனும் ஓரிடத்திலிருந்து புறிதோர் இடத்திற்கு பொருள்களையும் பிரயாணிகளையும் எடுத்துச் செல்வதை போக்குவரத்து என அழைக்க முடியும். வணிக நெடு நிறுவ நடவடிக்கைகளுக்கு மட்டுமன்றி பொதுவாக முழு மனித சமுதாயத்தின் விருத்திக்கும் போக்குவரத்து மிக முக்கிய துணைச் சேவையொன்றாக இருக்கின்றது. நடைமுறையில் போக்குவரத்து சேவையின் வளர்ச்சி காரணமாக வணிக நடவடிக்கைகளும் வினைத்திறன் விளைதிறன் கொண்டவையாக காணப்படுகின்றன. போக்குவரத்து என்பது மோட்டார் வாகன தொகுதி ஒன்றை மட்டும் உள்ளடக்கியதல்ல. வழி, ஊடகம், சக்தி, தரிப்பிடம் ஆகிய நான்கு அடிப்படை மூலங்களை உள்ளடக்கியது. வழி என்பதனை பிரதானமாக பெருந்தெரு, புகையிரதப்பாதை, நீர்வழி, ஆகாய வழி என்றவாறு வகைப்படுத்தி காட்ட முடியும். சில வழிகள் அல்லது மார்க்கங்கள் மனிதனால் நிர்மாணிக்கப்பட்டுள்ளதுடன் மற்றும் சில வழிகள் இயல்பாகவே உருவாகி காட்டு வழி, ஒற்றையடிப்பாதை என்பன தானாகவே உருவாகியுள்ள வழிகளாக இருக்கின்றன. போக்குவரத்து நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்படுகின்ற சாதனங்கள் போக்குவரத்து ஊடகம் என குறிப்பிடப்படும். உதாரணமாக மோட்டார் வாகனம், புகையிரதம், கப்பல், விமானம். போக்குவரத்து ஊடகம் ஒன்று நகர்வதற்கு வலு அல்லது சக்தி பயன்படுத்தப்படுதல் வேண்டும். நடைமுறையில் தொழில்நுட்ப முன்னேற்றத்தின் காரணமாக பல்வேறு சக்திகளை பயன்படுத்துகின்றனர். சூரிய சக்தி, வாயு, மின்சாரம், பெட்ரோலிய பொருட்கள் என்பன பயன்படுத்தப்படுகின்றன. போக்குவரத்து ஊடகங்களை செயல்படுத்துவதற்காக பயன்படுத்தப்படும் இடம் தரிப்பிடம் அல்லது நிறுத்துமிடம் என குறிப்பிடப்படும். போக்குவரத்து ஊடகங்களை பொறுத்து அவற்றின் தரிப்பிட பெயர்கள் வேறுபடும். பேருந்து நிறுத்துமிடம் பேருந்து தரிப்பிடம், கப்பல்கள் நிறுத்தப்படும் இடம் துறைமுகம், புகையிரதம் நிறுத்தப்படும் இடம் புகையிரத நிலையம், விமானம் நிறுத்தப்படும் இடம் விமான நிலையம். தேவைக்கும் சந்தர்ப்பத்துக்கும் பொருத்தமான போக்குவரத்து ஊடகம் ஒன்றை தெரிவு செய்யும் போது பொருள்களின் தன்மை, நீடித்த பாவனை, நிறை, பெறுமானம் போன்ற காரணிகள் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். இவற்றின் அடிப்படையில் பயன்படுத்தப்படும் போக்குவரத்து ஊடகமானது வேறுபடும். கனிய எண்ணெய் வகைகளை கொண்டு செல்வதற்காக எண்ணெய் தாங்கி பொருத்தப்பட்ட கனரக வா ஊர்தி பயன்படுத்தப்படும். பொருட்களை எடுத்துச் செல்வதற்காக ஏற்படுகின்ற மொத்த செலவினை கருத்தில் கொள்ள வேண்டியது மிக முக்கியமானதாகும். போக்குவரத்து போக்குவரத்து செலவு அதிகரிக்கும் பொழுது அதன் இறுதி விளைவாக பொருட்களின் விலை அதிகரிக்கும். போக்குவரத்து ஊடகத்தின் மூலம் கொண்டு செல்லக்கூடிய பொருட்களின் அளவே இயலளவு அல்லது கொள்ளளவு எனப்படும். வணிகர் கொண்டு செல்வதற்கு எதிர்பார்க்கும் பொருளின் அளவின் அடிப்படையிலேயே பொருத்தமான போக்குவரத்து முறையும் ஊடகமும் தெரிவு செய்யப்படும்.
பார ஊர்தி மூலம் கொண்டு செல்வதை விட அதிகளவான பொருட்களை புகையிரதம் மூலம் எடுத்துச் செல்ல முடியும். எடுத்துச் செல்லப்படும் பொருட்களை பாதுகாப்பான முறையில் கொண்டு செல்லக்கூடிய திறன் போக்குவரத்து ஊடகத்தில் காணப்பட வேண்டும். முடிவுப் பொருட்களையும் மூலப்பொருட்களையும் மட்டுமன்றி ஊழியர்களையும் மிக விரைவாக கொண்டு செல்லக்கூடியதாக போக்குவரத்து ஊடகம் காணப்பட வேண்டும். விரைவான போக்குவரத்து போக்குவரத்தின் ஊடாக நேரம் சேமிக்கப்படுவதனால் வணிக நடவடிக்கைகளும் வினைத்திறன் மிக்கதாக மேற்கொள்ளப்படுவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. வணிகர்கள் தமது சேவைகளுக்கு ஏற்றவாறு போக்குவரத்து ஊடகம் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கான இயலுமை இருக்கின்றதா என்பதிலும் தேவையான நேரத்தில் கிடைக்குமா என்பதிலும் கவனம் செலுத்தல் வேண்டும். ஏதேனும் ஊடகம் ஒன்று செலவு என்னும் வகையில் அனுகூலங்களை கொண்டதாக இருப்பினும் இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியாதிருப்பின் அதனை விட இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய போக்குவரத்து ஊடகம் ஒன்றின் மீது கவனம் செலுத்தல் வேண்டும். துணை சேவைகளுள் ஒன்று என்ற வகையில் போக்குவரத்து வணிக நடவடிக்கைகளை வினைத்திறன் கொண்டதாக மேற்கொள்வதற்கு பல வழிகளில் உதவுகின்றது. நிகழ்காலத்தில் சந்தையின் விரிவாக்கங்களுக்கு முக்கிய பங்களிக்கின்றது. போக்குவரத்து சேவைகளை பயன்படுத்தி உற்பத்தி நடவடிக்கைகளுக்கு தேவையான வளங்களை பெற்றுக்கொள்ளலாம். உற்பத்தி நடவடிக்கைகளுக்கு தேவையான மூலப்பொருட்களையும் இயந்திர உபகரணங்களையும் கொண்டு வருவதற்கும் போக்குவரத்து உதவுகின்றது. வணிகர்களின் வணிகர்களின் உற்பத்தி நடவடிக்கைகளுக்கு தேவையான வளங்களை உரிய நேரத்தில் பாதுகாப்பாக பெற்றுக்கொள்வதற்கு உதவுகிறது. சில வளங்களை உள்நாட்டில் மட்டுமன்றி வெளிநாடுகளிலிருந்தும் பெற்றுக்கொள்ள வேண்டி வரும். வணிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது முடிவுப் பொருட்களை உள்நாட்டில் மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் கூட சந்தைக்கு சந்தைப்படுத்துவதற்கு போக்குவரத்து சேவை அவசியமாக இருக்கிறது. வணிக நடவடிக்கைகளை வினைத்திறன் கொண்டதாக மேற்கொள்வதற்கு பணியாளர்கள் குறிப்பிட்ட நேரத்தில் சேவைக்கு சமூகம் அளித்தல் வேண்டும். சில வணிகங்கள் தமது ஊழியர்களுக்கான விசேட போக்குவரத்து சேவையினையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. வீட்டு தளபாடங்கள், இலத்திரனியல் உபகரணங்கள், உணவு, பானங்கள், குடிபானங்கள் என்பவற்றை உற்பத்தி செய்யும் சில வணிகங்கள் விற்பனை செய்யப்பட்ட பொருட்களை நுகர்வோர் வீட்டுக்கு காலடிக்கு கொண்டு கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதற்கு போக்குவரத்து உதவியாக அமைகிறது.
பொருட்கள் பிரயாணிகளை கொண்டு செல்வதற்காக புகையிரத பாதைகளை பயன்படுத்தி போக்குவரத்து செய்தல் புகையிரத போக்குவரத்து எனப்படும். இலங்கையில் கடற்கரையோர புகையிரத பாதையே கூடுதலாக காணப்படுகிறது. இதேபோன்று மலைநாட்டு பாதை புகையிரத பாதை, வடக்கு மற்றும் களனி வழி புகையிரத பாதைகள் என்பனவும்
குறிக்கப்பட்ட அளவில் காணப்படுகின்றன. ஏனைய போக்குவரத்து முறைகளோடு ஒப்பிடுமிடத்து அதிக எண்ணிக்கையிலான பிரயாணிகளையும் பொருட்களையும் ஒரே தடவையில் கொண்டு செல்ல முடியும். தெரு போக்குவரத்தோடு ஒப்பிடுமிடத்து புகையிரதத்தில் அதிகமான அறைகள், பெட்டிகள் பயன்படுத்தக்கூடியதாக இருப்பதால் ஒரே தடவையில் கொண்டு செல்லக்கூடிய இயலளவும் அதிகமாக இருக்கிறது. நீண்ட தூர பிரயாணங்களுக்காக சில விசேட வசதிகள் காணப்படுகின்றன. விசேடமாக அவதானிப்பு கூடம், உறங்கல் இருக்கைகள், குளிரூட்டிய அறை, சிற்றுண்டிச்சாலை, கழிப்பறை போன்ற பல்வேறு வசதிகளை பெற்றுக்கொள்ள முடியும். புகையிரத போக்குவரத்தில் வீதி தடைகள் ஏற்படுவதில்லை. குறிப்பிட்ட நேர அட்டவணையின்படி குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான புகையிரதங்கள் மட்டுமே செல்வதால் புகையிரத போக்குவரத்தில் வீதி தடைகள், நெரிசல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. சில வேளைகளில் பிரயாணம் முடியும் வரையில் பயன்படுத்த முடியாது இருக்கும். குறித்த கால அட்டவணைக்கமைய செயற்படுத்தல் காரணமாக பிரயாணிகளுக்கு தேவையான நேரத்தில் பயன்படுத்த முடியாதிருக்கும். தெருக்கு தெரு போக்குவரத்தை போலன்றி புகையிரத போக்குவரத்து செய்யும் பொழுது விபத்தொன்று ஏற்படுமாயின் பாரிய சேதம் ஏற்படும். குறிப்பிட்ட நேரத்தில் தெரிவு செய்த பாதைகளில் மட்டும் புகையிரத போக்குவரத்து இடம்பெறுவதால் தேவையான அனைத்து சந்தர்ப்பங்களிலும் போக்குவரத்து ஊடகம் ஒன்றாக புகையிரதத்தை பயன்படுத்த முடியாது. ஆறு, கடல், ஏரி, குளம் போன்ற நீர்நிலைகளை போக்குவரத்துக்காக பயன்படுத்தும் முறை நீர்வழி போக்குவரத்தாகும். ஒரு நாட்டில் உள்ளக சர்வதேச போக்குவரத்து நடவடிக்கைகளுக்காக நீர்வழி போக்குவரத்து முறையை பயன்படுத்த முடியும். எங்களது நாட்டில் பரவலாக கடல் வழி போக்குவரத்து முறை பயன்படுத்தப்படுகின்றது. ஏனைய போக்குவரத்து முறைகளோடு ஒப்பிடுமிடத்து கடல் வழி போக்குவரத்தில் ஒரே தடவையில் அதிகமான பொருட்களையும் பிரயாணிகளையும் கொண்டு செல்ல முடியும். கப்பல், தெப்பம், வள்ளம் போன்ற ஊடகங்களினூடாக அதிக அளவில் பொருட்களையும் பிரயாணிகளையும் எடுத்துச் செல்ல முடியும். போக்குவரத்து செலவு குறைவாக இருக்கும். ஆகாய வழி போக்குவரத்து கிரயத்துடன் ஒப்பிடும்போது மிக குறைந்த அளவிலான செலவே ஏற்படும். கடல்வழி போக்குவரத்து சர்வதேச வியாபாரத்துக்கு உந்து சக்தியாக அமைகிறது. சர்வதேச வியாபாரத்தின் வளர்ச்சிக்கு கடல் வழி போக்குவரத்தின் வளர்ச்சி உறுதுணையாக இருக்கின்றது. கூடிய நிறை கொண்ட பொருட்களை கொண்டு செல்ல முடியும். வான்வழி போக்குவரத்துடன் ஒப்பிடுமிடத்து கப்பல்களில் நிறையில் கூடிய பொருட்களை அதிக அளவில் எடுத்துச் செல்லக்கூடியதாக இருக்கும். நீர்வழி போக்குவரத்தில் பொருட்களை கொண்டு செல்வதற்கு கூடிய காலம் எடுக்கும். கப்பல்களின் வேகம் மிக குறைவாக இருப்பதால் தூரம் கூடிய நாடுகளுக்கு போக்குவரத்து செய்யும் பொழுது போய் சேர வேண்டிய காலம் அதிகம் எடுக்கும். அனைத்து பிரயாணங்களுக்கும் பயன்படுத்த முடியாது. உலகத்தில் சில நாடுகளிலும் சில பிரதேசங்களிலும் கடல் வழி தொடர்பு இல்லாதிருப்பதனால் கடல் போக்குவரத்து முறையை பயன்படுத்த முடியாதிருக்கும். பொருள்களையும் பயணிகளையும் வான்வழி மூலம் எடுத்துச் செல்வதை வான்வழி போக்குவரத்து என அழைப்போம். ஒரு நாட்டின் உள்ளக போக்குவரத்து நடவடிக்கைகளை போன்று சர்வதேச ரீதியாகவும் போக்குவரத்து நடவடிக்கைகளுக்காக வான்வழி போக்குவரத்து முறையினை பயன்படுத்துகின்றனர். ஏனைய போக்குவரத்து முறைகளுடன் ஒப்பிடும் போது ஆகாய வழி போக்குவரத்து விரைவானது. பழுதடக்கூடிய பொருட்களை விரைவாக கொண்டு செல்வதற்கு இப்போக்குவரத்து முறை பொருத்தமானது. அதே போன்று வணிகர்கள், அரச அதிகாரிகள் போன்ற எந்த ஒரு தனிநபருக்கும் தனது அவசர தேவைக்காக வெளிநாட்டு உள்நாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கு வான்வழி போக்குவரத்து முறையை அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. வசதிகளும் கூடிய வசதிகளுடன் கூடிய இருக்கைகள், தொலைக்காட்சி வலையமைப்பு போன்ற வசதிகளை விமானத்தில் பிரயாணிகளுக்கும் பொது பிரயாணிகளால் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. சர்வதேச வியாபாரத்துக்கு உந்து சக்தியாக விளங்குகிறது. வணிகத்துக்கும் தேவையான மூலப்பொருட்களை கொண்டு வருவதற்கும் முடிவுப் பொருட்களை சந்தைக்கு விநியோகித்தல் போன்ற நடவடிக்கைகளுக்கும் உறுதி உறுதுணையாக இருக்கிறது. வான்வழி போக்குவரத்து செலவு அதிகமாக இருக்கும். ஏனைய போக்குவரத்து வழிமுறைகளை விட வான்வழி போக்குவரத்தின் போது பிரயாணிகள் கூடிய செலவொன்றை தாங்கிக் கொள்ள வேண்டி ஏற்படுகிறது. விபத்துக்கள் ஏற்படும் போது கூடிய சேதத்தை விளைவிக்கும். தெரு போக்குவரத்தை போலன்றி ஆகாயத்தில் போக்குவரத்து செய்யும் போது விபத்தொன்று ஏற்படுமாயின் பாரிய சேதம் ஏற்படும். நிறையில் கூடிய பொருட்களை எடுத்துச் செல்ல முடியாது. அநேக நிறையில் கூடிய பொருட்களை கொண்டு செல்வதற்கு ஆகாய விமான போக்குவரத்து முறையை பயன்படுத்த முடியாது.
துணை சேவைகளுள் ஒன்று என்ற வகையில் போக்குவரத்து வணிக நடவடிக்கைகளை வினைத்திறன் கொண்டதாக மேற்கொள்வதற்கு பல வழிகளில் உதவுகின்றது. நிகழ்காலத்தில் சந்தையின் விரிவாக்கங்களுக்கு முக்கிய பங்களிக்கின்றது. போக்குவரத்து சேவைகளை பயன்படுத்தி உற்பத்தி நடவடிக்கைகளுக்கு தேவையான வளங்களை பெற்றுக்கொள்ளலாம். உற்பத்தி நடவடிக்கைகளுக்கு தேவையான மூலப்பொருட்களையும் இயந்திர உபகரணங்களையும் கொண்டு வருவதற்கும் போக்குவரத்து உதவுகின்றது. வணிகர்களின் வணிகர்களின் உற்பத்தி நடவடிக்கைகளுக்கு தேவையான வளங்களை உரிய நேரத்தில் பாதுகாப்பாக பெற்றுக்கொள்வதற்கு உதவுகிறது. சில வளங்களை உள்நாட்டில் மட்டுமன்றி வெளிநாடுகளிலிருந்தும் பெற்றுக்கொள்ள வேண்டி வரும். வணிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது முடிவுப் பொருட்களை உள்நாட்டில் மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் கூட சந்தைக்கு சந்தைப்படுத்துவதற்கு போக்குவரத்து சேவை அவசியமாக இருக்கிறது.
வணிக நடவடிக்கைகளை வினைத்திறன் கொண்டதாக மேற்கொள்வதற்கு பணியாளர்கள் குறிப்பிட்ட நேரத்தில் சேவைக்கு சமூகம் அளித்தல் வேண்டும். சில வணிகங்கள் தமது ஊழியர்களுக்கான விசேட போக்குவரத்து சேவையினையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. வீட்டு தளவாடங்கள், இலத்திரனியல் உபகரணங்கள், உணவு, பானங்கள், குடிபானங்கள் என்பவற்றை உற்பத்தி செய்யும் சில வணிகங்கள் விற்பனை செய்யப்பட்ட பொருட்களை நுகர்வோர் வீட்டுக்கு காலடிக்கு கொண்டு கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதற்கு போக்குவரத்து உதவியாக அமைகிறது.